ஒன்னாம் ஃப்ராடு திருட்டு கட்சிகள், திராவிட திருட்டு கும்பல்கள் அடித்து விரட்ட விட வேண்டும்.
இந்த திருட்டு திமுகவை எதிர்த்து தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடக்க போகுது.
தெரிஞ்சே தான் சாவியை கொடுத்தாங்க, இப்ப எல்லாம் புரிஞ்சு போச்சு. அதனால சாவியெல்லாம் பிடிங்கிடுவாங்க.
90% மோடிஜியினுடைய திட்டங்களை இவர்கள் பொய் பித்தலாட்டம் மூலம் ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள்.
திமுக ஒரே ஒரு யோகியனா காட்டுங்க. யோகியனா இருக்கவன் எவனும் திமுக இருக்க மாட்டான், திமுக இருக்கவனும் யோகியனா இருக்க மாட்டான்.
நேர அரங்கத்துல உட்கார வச்சு என்ன சொன்னாங்க? ஸ்டாலின் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு அமைதியாக நாங்க இருந்தோம். இன்னைக்கு சொல்லும் போது மட்டும் ஏன் உங்களுக்கு இதுவா இருக்குது?
நீங்க இத பார்த்தாலே தெரியலையா உங்களுக்கு தாமரை வளரும்ன்றது? அதுல சந்தேகமே கிடையாது.
இப்போ கேலோ இந்தியா போட்டி இந்திய அளவில் ஒரு போட்டியை தமிழ்நாடு நடத்த கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தானே.
இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்க ராம ஜென்ம பூமி இன்னைக்கு வந்து கனவாயிருக்கு. அதை கொண்டு வந்தது எங்களோட பாரத பிரதமரோட அரசு தான்.
நிச்சயமாக தமிழக மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும் போது பாரத பிரதமர் எங்க நின்னாலும் வெற்றி பெறுவார்.
அண்ணாமலையை விமர்சிக்க விமர்சிக்க தான் அவர் உயர்ந்துகிட்டே போவாரு.
தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி மாற்றம் உருவாயிருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது தமிழகத்தில். அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் உருவாயிருக்குன்னும் போது இன்னைக்கு வர மோடிஜியுடைய இந்த வரவேற்பு எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை தமிழக மக்கள் உருவாங்க.
இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்கேருந்து நிற்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு நாங்கள் வந்து மோடியை வரவேற்கிறதுக்காக இங்கே வந்து காத்துட்டு இருக்கோம்.
மோடிஜி வர்றதை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறோம். மேலும் மேலும் அவர் தமிழ்நாட்டு மேலே ரொம்ப அக்கறையுடன் வர்றது ரொம்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பாசமாக இருக்குது.
இன்னைக்கு இவ்வளோ பேர் அவரை பார்க்க வந்து நிக்கிறோம்னா அவர் மேல இருக்கிற ஒரு விருப்பத்துல தான். கண்டிப்பா மோடிஜி இன்னொரு முறை நமக்கு வேணும்.
ஏற்கனவே வந்து செஸ் ஒலிம்பியாட் கொடுத்தாங்க அங்கே நம்ம விளையாடுறதுக்கு. இப்போ கேலோ இந்தியா போட்டி இந்திய அளவில் ஒரு போட்டியை தமிழ்நாடு நடத்த கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தானே.
எந்த ஒரு ஊழல்வாதி கட்சி, எந்த ஒரு ஊழல் கூட்டணி இல்லாமல் தனியா நின்று 400 சீட்டுக்கு மேல இந்த ஊழல் கட்சிகள், ஒன்னாம் ஃப்ராடு திருட்டு கட்சிகள், திராவிட திருட்டு கும்பல்கள் அடித்து விரட்ட விட வேண்டும்.
6000 கொடுத்ததுக்கு கூட எங்க பார்த்தாலும் நம்ம மோடிஜியோட போட்டோ எதுலையுமே இல்லை. ஆனா அந்த ஸ்டிக்கரை தான் ஒட்டியிருக்காங்க. மோடிஜியோட திட்டங்கள் எதுவுமே அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. இதுதான் எங்களோட வருத்தமா இருக்கு.
இந்த திருட்டு திமுகவை எதிர்த்து தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடக்க போகுது. இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்க ராம ஜென்ம பூமி இன்னைக்கு வந்து கனவாயிருக்கு. அதை கொண்டு வந்தது எங்களோட பாரத பிரதமரோட அரசு தான். இன்னைக்கு வந்திருக்க கூட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா தெரியும், குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்காக வந்த கூட்டம் இல்ல, நாட்டுக்காகவும் நல்ல தேச தலைவனுக்காகவும் வந்த கூட்டம். பாரத பிரதமர் அவர்களை வரவேற்க ஒரு தந்தையை தன் மகள் வரவேற்கின்ற ஒரு உணர்வோட நாங்களாம் நின்றுட்டு இருக்கோம்.
சென்னை வந்து பாத்தீங்கன்னா திமுகவினர் கோட்டைன்னு சொல்றாங்க. சென்னையில வந்து தாமரை மலர்ந்திருக்கா?
அதாவது ஒரு பொருள் வளர்ச்சி ஆகுதுன்னா தடுக்கிறதுக்கு வந்து அவங்களுடைய வேலை. தமிழகத்தில் 55 ஆண்டு கால வேலை அவங்க அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய எழுச்சி வந்து கொண்டு இருக்கிறதுன்றதை அவங்களால தாங்க முடியல. அதனுடைய வெளிப்பாடாக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
எல்லாமே கோட்டையா இருந்தது. 90ல் பிஜேபி 2 தான் இருந்தது எம்பியில். அது எப்படி இன்னைக்கு வந்துட்டு இன்னொரு 50 வருஷத்துக்கு இருக்க போதோ அந்த மாதிரி மாற்றங்கள் வந்தே தான் தீரும். இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே ஏமாற்றம் தான். தெரிஞ்சே தான் சாவியை கொடுத்தாங்க, இப்போ எல்லாம் புரிஞ்சு போச்சு. அதனால சாவியெல்லாம் பிடிங்கிடுவாங்க. அதனால பிஜேபி இருக்க ஆட்சி பண்ணக்கூடிய இடத்துல எங்கேயுமே ஊழல் கிடையாது. அதனால மக்களுக்கு தெரியும் இது ஊழல் இல்லாத ஆட்சின்னு.
கண்டிப்பா வரும்.
தூள் தூளா உடைக்கப்படும். திமுகவின் கோட்டை விரைவில் தூளாக உடைக்கப்படும். 90% மோடிஜியினுடைய திட்டங்களை இவர்கள் பொய் பித்தலாட்டம் மூலம் ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள்.
ஏங்க இத பார்த்தாலே தெரியலையா உங்களுக்கு தாமரை வளரும்ன்றது? அதுல சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாரதிய ஜனதா கொடி பறக்குது, எங்க பார்த்தாலும் வேண்டும் மோடி மீண்டும் மோடின்றாங்க. இந்த ஒரு கோஷம் பத்தாதா? திமுகவோட வளர்ச்சின்றது முடிஞ்சு போச்சுங்க. அவங்க எதையுமே சொன்ன திட்டங்கள் எதையுமே தேர்தல்ல செய்யல. அப்ப மக்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற தயாரா இல்ல. அதனால கண்டிப்பா மோடிஜி தான் மீண்டும் நம்முடைய பாரத பிரதமர்ன்றதுல சந்தேகமே கிடையாது.
இப்படிதான் சொல்லுவாங்க. பின்ன ஆபீஸ் இதான் அபகாரம் பண்றவங்க எப்படி சொல்லுவாங்க? உபகாரம் பண்றவங்க சொல்லுவாங்க, அபகாரம் பண்றவங்க சொல்லுவாங்கல்ல. அவர் வந்தா இந்த இனிமே பாரதம் நல்லா இருக்கும், இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும். எது செஞ்சாலும் அவர் தனித்து செஞ்சா நல்லா இருக்கும். திமுக கூட சேரவே கூடாது.
அதெல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் தப்பு, அதெல்லாம் மாற்றி காட்டுவாங்க மக்கள். இந்த தடவை ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்க மக்கள் ரொம்ப மத்தியில. அதுவும் அந்த ராமர் கோவில் திறப்பு விஷயத்திலேயே நாங்க நிறைய பார்த்திருக்கோம், மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணியிருக்கோம். அவங்களே சொல்றாங்க, நம்ம இந்துக்களுக்காக போராடுற கட்சினா நம்ம பிஜேபி கட்சி தான் சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயம் அது விழிப்புணர்வு இருக்கு.
அப்படியே இந்த பக்கம் இருக்க பாஜகவோட கொடியை பாருங்க. திமுகவோட ஒரு எம்எல்ஏ மேலதான் இன்னைக்கு வழக்கு. கை வீட்டுல வேலை செஞ்ச பெண்ண தாழ்த்தப்பட்ட சமூக பெண்ணை வந்து எவ்வளவு வன்கொடுமைப்படுத்திருக்கான்னு இன்னைக்கு தான் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. நம்ம எல்லாமே அதை சமூக வலைதளத்துல பாத்துட்டு தான் இருப்போம். டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வரைக்கும் நாங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஏதாவது ஒரே ஒரு அமைச்சர் வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து ஊழல் செய்யலன்னு சொல்லுவதற்கு திராணி இருக்குதா உங்களுக்கு? ஊழலின் பிறப்பிடம் திமுக. திமுக தெரிஞ்சதெல்லாம் திருட்டு, இருட்டு, உருட்டு. இதை தட்டி கேட்கிற பாஜக நிர்வாகி மேல ஒரு வழக்கு. இதுதான் திமுக தெரியும். தாமரை மலர்ந்துருச்சுங்க, இதுக்கு மேல எப்படிங்க மலரும்?
தாமரை மலராது மலராது என்று சொல்ல சொல்ல தாமரை மலர்ந்தே தீரும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணாமலையுடைய செயல்பாடை வாய் விட்டு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு செயல்பாடு இருக்கு. ஏன்னா அவர் வந்த பிறகுதான் ஈவன் இந்த போலீஸே டிபார்ட்மெண்ட்டே வந்து ஒரு சில ஆளுங்க ரிட்டையர்ட் ஆகிட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்து எங்கிட்ட வந்து சேர்றாங்க, அண்ணாமலையின் கீழே வந்து சேர்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் ஒரு ஆள், ராம்நாட்டில் ஒரு ஆள், இந்த மாதிரி வந்து போலீஸ் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு கட்சியில வந்து சேர்றாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய செயல்பாடு இருக்கு என்பதை உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும்.
ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள். எல்லாம் மோடிஜியின் திட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி
தமிழகத்துக்கு அனைத்து திட்டம் வந்து சேருதானே?
அது வந்து ஆளுங்கட்சியால் புறக்கணிக்கப்படுகின்றன. பெரும்பாலான திட்டங்கள் மோடிஜிக்கு நல்ல பெயர் வரக்கூடாது என்று திட்டங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. குறிப்பாக வீடு கட்டும் திட்டம், நிறைய திட்டங்கள் வந்து அப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள். எந்த ஒரு தொகுதி நிலைமை போதுங்க, ஜனங்க அவருடைய திட்டங்கள் மூலம் நூற்றுக்கணக்கான திட்டங்கள் ஒவ்வொரு பாமர ஜனம் ஒவ்வொரு தெருவுக்கும் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. குடிநீர், கிராமப்புற சாலை வசதி, தூர்வாடுறது, எது எல்லாமே மத்திய அரசின் திட்டங்கள். ஸ்டிக்கர் ஓட்டுறது திராவிட கட்சி கூட்டங்கள்.
உலகத்திலேயே வந்து மிக சிறந்த ஒரு பிரதமர். நம்ம நாட்டோட நிறைய திட்டங்களை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய வெளிநாட்டுல இருக்கவங்க கண்டிப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவருடைய வழிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம பாரத பிரதமர் வந்து ரொம்ப எல்லாருக்குமே வந்து விருப்பப்பட்டவரா ஆயிட்டாரு. அவருடைய அணுகுமுறை, அவருடைய நாட்டோட வளர்ச்சி எல்லாமே வந்து வெளிநாடுலாம் இந்நேரம் பயப்படுது நம்ம பாரத பிரதமரை பார்த்து. இந்நேரத்துக்கு எத்தனை நாடுகள் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சப்ப நமக்கு வந்து எந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகளே எதுவுமே வரல. அந்த அளவுக்கு அவரு கரெக்டா கொண்டு போறாரு எல்லாத்தையுமே. அதனால அவர் தான் கண்டிப்பா வருவாரு.
மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் போடுறாரு. இப்ப தேவையில்லாதவங்க எல்லாம் வாங்குறாங்க, தேவைப்படுறவங்க முக்கியமா இருக்கிறவங்க. இப்ப 5400 ரூபாய் மோடி போட்டாரு. ஆனா அதுல 600 ரூபாய் சேர்த்து அவரு போட்டு அவரோட போட்டோ போட்டு எல்லாருக்கும் ரேஷன் கடையில கியூ, பாதி புடவை வருது, பாதி வேஷ்டி வருது. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அவர் மோடி எது செஞ்சாலும் தனித்து செஞ்சா அது நல்ல பாரதமா விளங்கும்.
பாரத பிரதமர் வந்து வீடு கட்டும் லோன் வந்து குடுக்குறாரு. அதுல வந்து முதல்வர் தான் குடுக்குறாருன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதோடைய கரெக்டான கொண்டு போறது இன்னும் மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. பாரத பிரதமர் தான் வீடு கட்டுற லோன் தராருன்றது நிறைய மக்களுக்கு இன்னும் தெரியல. அதே போல செல்வமகள் சேமிப்பு திட்டம், நிறைய திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள் எல்லாமே பாரத பிரதமர் கொடுக்குறாருன்றது தெரியாமையே மருத்துவ காப்பீடு திட்டம், அதே போல நம்ம பாரத பிரதமருடைய திட்டங்களை நிறைய ஹாஸ்பிட்டல் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப அப்ப என்ன ஆகுது, பாரத பிரதமரோட மருத்துவ காப்பீடு திட்டம் செல்ல மாட்டேங்குது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மக்களுக்கு வந்து கொண்டு வந்து விடுறாங்க.
அண்ணாமலையை விமர்சிக்க விமர்சிக்க தான் அவரு உயர்ந்துகிட்டே போவாரு. எப்பயுமே கோபுரம் வந்து அவர் கோபுரம் மாதிரி உயர்வான இடத்துலதான் மக்கள் வச்சிருக்காங்க. இப்ப அவரோட திட்டங்கள் அவர் நிறைய மக்கள் மத்தியில பேசுறது ரொம்ப ரீச் ஆகுது. நிறைய மக்கள் வந்து அவரோட பேச்சை வந்து ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இளையவர்கள் முதற்கொண்டு சிறியவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே கேக்குறாங்க.
திமுக யாருங்க? திராவிடியன்ஸ் தானே, திருட்டு கும்பல் தானே. திமுக வந்து பாஜக பேசுறதுக்கு ஒரே ஒரு
நீங்க திராவிடன்ஸ்ன்றீங்க, அவங்க சங்கீஸ்ன்றாங்களே.
ஆமா, நாங்க சங்கீதம், நாட்டை நேசிக்கிறோம் சங்கீதம், திருடன் தான் திமுக. திமுகல ஒரே ஒரு யோகியனா காட்டுங்க. யோகியனா இருக்கவன் எவனும் திமுக இருக்க மாட்டான், திமுக இருக்கவனும் யோகியனா இருக்க மாட்டான். எங்க அபிநந்தனை மீட்டு வந்தது யாரோட அரசுல? பாரத பிரதமரோட அரசுல தான். இல்லைன்னா அபிநந்தனை வந்து ஒரே நாள்ல நம்ம மீட்டு கொண்டு வந்திருக்க முடியுமா? கச்சத்தீவை தார வார்த்தது இந்த திமுக காங்கிரஸ் திருட்டு கும்பல் தான். இன்னைக்கு கச்சத்தீவை திருப்பி தார வார்த்துட்டு திருப்பி நாங்க கச்சத்தீவை வந்து உங்கள்ட்ட இருந்து மீட்டு கொடுக்குறோன்றாங்க. யாரோட ஆட்சியில? இவங்களோட மானங்கட்ட ஆட்சியில தான். 10 வருஷம் ஆண்டாங்களா, என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும் தமிழகத்துக்குன்னு? திமுக காங்கிரஸ் பண்ண நலத்திட்டங்கள் ஏதாவது ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. நீட்டா கொண்டு வந்தது யாரு?
நிச்சயமாக தமிழக மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும் போது பாரத பிரதமர் எங்க நின்னாலும் வெற்றி பெறுவார். அதுவும் ராமேஸ்வரத்தில் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அது தமிழகத்தின் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்காக இருக்குன்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம். இது உலகமே பார்க்குது மோடியுடைய செயல்பாடுகளை. இது சுதந்திரம் பெற்று 50 ஆண்டு காலம், 75 ஆண்டு காலத்துல உலக நாடுகள் ஏதாவது ஒரு பிரதமரை வந்து இது பண்ணியிருக்காங்களா? இன்னைக்கு அதே உலக நாடுகள் அமெரிக்கா சிறப்பு கம்பளம் விரிச்சா நம்ம பிரதமரை வரவேற்கிறாங்கன்னா உலக நாடுகள்ல இந்தியாவுடைய மதிப்பு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது கலைஞர் அந்த காலத்தை சொன்ன பழைய டைலாக்குங்க. தாமரை இல்லாமல் தமிழகம் இல்லை, தமிழகத்தில் தாமரை இல்லாமல் இனி தமிழக அரசியல் இல்லை என்பதுதான் உண்மையான வரலாறு. தமிழ்நாட்டுக்கு வருது, ஆனா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி மாத்தி மாத்தி அவங்க பேர் போட்டுக்கிறாங்க.
சந்தோஷமா வந்திருக்கோம் மோடி வராருன்னு. எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் கிடைச்சது? இங்க இருக்கவங்கள முக்காவாசி பேருக்கு 1000 ரூபாய் கிடைக்கல. இதோ இப்ப பொங்கல் அதே மாதிரி தொகுப்பு கொடுத்தாங்க, அது எத்தனை பேருக்கு கிடைச்சது? நிவாரணம் கொடுத்தாங்க, மழை நிவாரணம், அது எத்தனை பேருக்கு? ஒரு கட்சின்றது எல்லாருக்கும் கிடைக்கணும், சரி சமமா இருக்கணும். எல்லாரும் மழையில தான் பாதிச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு கொடுப்பேன், அந்த வீட்டுக்கு கொடுப்பேன், மூணாவது மாடியில இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க, கீழே இருக்கவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டோட்டலாவே இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபேக்கு.
எல்லாமே விளம்பரம் தான். திராவிட மாடலே ஸ்டிக்கர் மாடல்.
மோடி வரும்போது இல்ல கோபேக் மோடி சொன்னாங்க. இதே வந்து நேரு அரங்கத்துல உட்கார வச்சு என்ன சொன்னாங்க? ஸ்டாலின் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு அமைதியாக நாங்க இருந்தோம். இன்னைக்கு சொல்லும் போது மட்டும் ஏன் அவங்களுக்கு இதுவா இருக்குது? மக்கள் தானே இந்த நாட்டினுடைய விடிவெள்ளி. அவங்க ஓட்டு போட்டா மாறுவாங்க. ஏதோ 10 வருஷத்துக்கு அப்புறம் இவங்களை விட்டாங்க. விட்டதுக்கான இந்த எல்லா விஷயத்தையும் காட்டிட்டாங்க. நாம ஒண்ணும் காட்டத்தால இயற்கையே காட்டிச்சு அவங்களுக்கு. ஏங்க உலகத்துல எப்படியாப்பட்ட இவனே இருந்தாங்க. யாரு? நெப்போலியன் இருந்தான், ஒரு ஜார் மன்னன் இருந்தான். அவனுடைய கோட்டையே சுக்குநூறாகும் போது இவங்க கோட்டை எந்த மூலைக்கு இங்க போகுது?
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.